இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, அகில உலக திருச்சபை முன்னுரையில் கூறியது போல ஒவ்வொரு ஆண்டும் 4ஆம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் தாத்தா பாட்டிகள் தினத்தை கொண்டாட நம்மை அழைக்கின்றது. இந்த நல்ல நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டிகளோடு இருந்தால், முதியோர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் வாழ்த்துக்கள் கூறி முத்தமிட்டு அவர்களை இன்று வீடு திரும்பி முத்தமிடுங்கள். அல்லது தூரத்து இடத்தில் அவர்களை வைத்து தனியாக வேறொருவரை வைத்து சம்பளத்துக்கு பார்த்து கொண்டிருந்தாலும் இன்று சென்று அவங்க பேர பிள்ளைகளை இன்றைக்காவது அவர்கள் முகத்தில் காட்டுங்கள். பொதுவாக தன் வீட்டிலே வைத்து தன் தாய் தந்தையை என்னை தவிர யார் சிறப்பாக பார்க்க முடியும் என்று அவர்கள் வயது முதிர்ந்த முதல் இன்று வரை உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னாடியே வைத்து பாதுகாத்து வந்தீர்கள் என்றால், இறைவன் நம்மை பராமரிப்பது போல நீங்களும் உங்கள் பெற்றோர்களை முதியோர்களை கண்விழித்து வழிதவறாது தடுமாறாது பார்த்தீர்கள் என்றால் இறை ஆசீரும் அருளும் உங்களை சாரும். நாளை வரும் இளை தலைமுறையினரும் உங்களை அதுபோல் காண்பார்கள் என்று வாழ்த்தி இன்றைய சிந்தனையை உங்களோடு பகிர விளைகிறேன். இன்றைய முன்னுரையில் கூறியது போல தாத்தா பாட்டிகள் தினம் இன்னைக்கு ஒரு நாள் தான் இதை பற்றி பேசுவோம்னு நினைக்கிறேன். அடுத்து அவர்களை மறந்துவிடும். ஏன்? தோல் சுருங்கிவிட்டது, கால் கை முடங்கிவிட்டது, இனிமேல் இவர்கள் குடும்பத்தில் தேவையற்றவர்கள். ஆனால் நான் இன்று இறைவார்த்தை மூலமாக சிந்திக்கின்ற பொழுது, ஒரு வீட்டில் தாத்தா பாட்டிகள் இருக்கின்றார்கள் என்றால் அது என்னை பொறுத்தவரையில் வரமாக கருதுகிறேன். நீங்க அதை வரமா கருதுகிறீர்களா அல்லது சாபமா? முதியோர் ஓர் வரமா அல்லது சாபமா என்ற சிந்தனையில் தான் இன்று சிந்திக்க விளைகிறேன். கல்யாணம் முடிஞ்ச பிறகு கணவன் மனைவி கிட்ட சொன்னாராம், ஏல என்ன அட்ஜஸ்ட் பண்ணாலும் பரவாயில்லை, என்ன அட்ஜஸ்ட் சகிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா அப்பாவையாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அதுக்கு மனைவி சொன்னாலாம், உனக்கு தான் நான் கல்யாணம் முடிஞ்சிருக்கேன், நீ தான் என் வாழ்க்கை துணைவன், நான் உன்னை தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், உங்கள் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நான் யாரு என்று கேட்கக்கூடிய காலம் மாறிவிட்டது. சில மகன்களும் மருமகன்களும் என் அம்மா அப்பா, உங்க அம்மா அப்பா நம்மளுடைய பாஸ்ட் என்றால் கடந்து போயிட்டாங்க, கடந்த காலம். ஆனால் my sweetie, my cutie, N wife தான் என்னுடைய ஃப்யூச்சர் என்று சொல்லக்கூடிய நிலைமையும் வந்துவிட்டது. என் தாய் தந்தை கடந்து போய்விட்டார்கள், இனி என் மனைவிதான் என்னுடைய எதிர்காலம், நீ மட்டும் போதும் என்று கூறுபவர்களே, நாளை உங்கள் பிள்ளையும் இதைத்தான் கூறப்போகிறது என்று மறந்து விடாதீர்கள். நாளை உங்கள் பிள்ளையும் இதைத்தான் கூறப்போகிறார்கள் என்று மறந்து போய்விடாதீர்கள். வெளிநாட்டிலிருந்து ஒரு நண்பர் தன் நண்பர்களை கூட்டிக் கொண்டு சொன்னானா, இன்னைக்கு ஒரு லெஜண்டை பார்க்க கூட்டிட்டு போறேன். இன்னைக்கு ஒரு லெஜண்ட், லெஜண்ட்னா என்ன? பாடகி சித்ராவை ஒரு லெஜண்டுன்னு சொல்லுவாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியத்தையும் ஒரு லெஜண்டுன்னு சொல்லுவாங்க. மிகச் சிறந்த மனிதர்களை லெஜண்டுன்னு சொல்லுவாங்க. விளையாட்டில் மெஸ்ஸிய, ரொனால்டோவை கால்பந்து விளையாட்டின் த லெஜண்ட் என்று சொல்வார்கள். புன்னை காயலில் தமிழ் வித்தகர் அருட்பணி முனைவர் அமுதன் அடிகளாரை புன்னை திருச்சபையின் லெஜண்ட் என்று சொல்வார்கள். ஆக மிகச் சிறந்த பதிவுகளை, வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை லெஜண்ட் என்று சொல்வார்கள். சரியா? அதை போல இந்த நண்பர் அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு ஊருக்கு வாரான். உனக்கு நான் ஒரு லெஜண்டை காட்டுறேன், கூட்டிட்டு வாரான். கூட்டிட்டு போயிட்டு தனியாக அவங்க வீட்டில் ஒரு அவங்க தாத்தா பாட்டியை வச்சு பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்கு போய் காட்டிட்டு அந்த பையன் சொல்கிறான், இவங்க தான் என் வாழ்வில் லெஜண்ட், மிகச் சிறந்த மனிதர் சொல்லிட்டு அன்னைக்கு ஜனவரி 1ஆம் தேதி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சிலுவையை வாங்கிட்டு பாட்டி ஓரமாக கூப்பிட்டு, ஏ பேரப்பையா வா இங்க கூப்பிட்டு சுருக்கு பையனை சுருக்கு பையை எடுத்துட்டு அதுக்குள்ளேருந்து ஒரு காசை எடுத்து அவன் கையில் கொடுத்தாங்க. இவன் பக்கத்தில் உள்ளவனுக்கு என்னன்னு தெரில. வெளியே வந்த பிறகு அந்த நண்பர் அந்த பையன்கிட்ட கேட்டானா, சில என்னல 10 பவுனா 5 பவுனா, 10 பவுனா 5 பவுனா, ஏதோ ஒன்று ரகசியமாக தனியாக கூப்பிட்டு சுருக்கு பையிலிருந்து ஏதோ எடுத்து தந்த மாதிரி இருந்துச்சே, என்னது சொல்லி கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, 1 ரூபா காசு, 1 ரூபா காசு தந்தாங்க எங்கள் பாட்டி சுருக்கு பையில இருந்தனும். அவன் சொன்னானா, கேளு, இதையா ஒளிச்சு வச்சு இங்கே ஓரமாக கூப்பிட்டு சுருக்கு பையிலிருந்து இந்த சீப்பஸ்ட் 1 ரூபாய் போய் போய் 1 ரூபாயா தந்தாங்க சொல்லி சொன்னானா. அதற்கு அந்த பேர பையன் சொன்னானா, எனக்கு இந்த 1 ரூபாய் விலை மதிப்பற்றது அல்ல, இந்த நாளில் அந்த 1 ரூபாயை கொடுத்து என்னை ஆசீர்வதித்தார்களே, அதுதான் விலை மதிப்பிக்கலும் உள்ளது என்று கூறினாராம். விலை மதிப்பற்றது என்று கூறினாராம். 1 ரூபாயை விட என் பாட்டி எனக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் இந்த உலகில் எதற்குமே விலை மதிப்பு அற்றது என்று கூறினாராம். ஆம், அன்பின் சொந்தங்களே, நம் வீட்டில் நம் இளைய தலைமுறையினர், இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பெற்றோர்கள், உங்களுக்கு பெற்றோர்கள் இருப்பார்கள், இனிவரும் தலைமுறையினருக்கும் நான் கூறிக்கொள்வது இதுதான். உங்கள் வீட்டில் பாட்டி தாத்தாக்கள் இருப்பார்கள் என்றால் அதைவிட வரம் யாருக்கும் கிடைக்காது. இன்றைய மைய சிந்தனையாக திருத்தந்தை பிரான்சிஸ் முன்னுரையில் வாசிக்க கேட்டிருப்பீர்கள். திருப்பாடல் 71 இறை வார்த்தை 9, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதையும் என்ற முதுமையின் குரல். இன்னைக்கு நிறைய பாட்டி தாத்தாக்கள் எங்ககிட்ட சொல்றது என்ன தெரியுமா? சாமி சீக்கிரம் போயிடணும் வேண்டிக்கிடுங்க, சாமி சீக்கிரம் போயிடணும் வேண்டிக்கிருங்க. ஏன்? ஏனென்றால் முதுமையை போல ஒரு தனிமை எங்களுக்கு இல்லை. வழிமேல் கண் விழித்து என் பேரப்புள்ள என்னை பார்க்க வராதா, என் பிள்ளைகள் என்னை பார்க்க வராதா சொல்லி ஏங்கிக்கிட்டே இருக்கோம். தனிமையில் வாடுகிறோம். வேளாங்கண்ணிக்கு திருயாத்திரையா போவான், புளியம்பட்டிக்கு திருயாத்திரையா போவோம். ஆனா எனக்கு தெரிந்த நிறைய நபர்கள் பல பங்குகளில் அனுபவம், பல மாநிலத்தில் வெளிநாட்டிற்கு சென்ற அனுபவம் இருக்கிறது. பக்கத்துல தான் வச்சிருப்பான், தன்னுடைய பெற்றோர்களை வச்சிருப்பார்கள். இந்த கால் ஓடோடி திரு ஆலயங்கள் பேராலயங்கள் எல்லாம் போய் பார்க்கும். பக்கத்தில் இருக்க தன் பெற்றோரை முதியோரை பார்ப்பதற்கு நேரம் இருக்காது. ஆனா இறப்பு என்று கேள்விப்பட்டு ஓடோடி வருவான் பாருங்க. எம்மா, ஏ எம்மா, ஏ எப்பா. நான் நிறைய நேரங்கள்ல அடக்க சடங்கு கடைசியில் நிக்க சில நினைப்பேன், இந்த தாயை எத்தனை பேர் பார்த்திருப்பிய? ரீசண்டாக ஒன்று சொல்லட்டா, தற்போது திருமணம் முடிந்தவர்கள், நேற்று அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். தற்போது ஓர் ஆண்டே திருமணம் முடிந்து விட்டது. மருமக மாமியார்கிட்ட கேட்குறாளாம். மாமியார் கேட்டிருப்பாங்க போல, கொஞ்சம் டீ போட்டுதாமா. என் கணவருக்கு நான் போடுவேன், உங்களுக்கு போட்டு தர்றதுக்கு நான் யாரு? சண்டை, குடும்பம் பிரிஞ்சு போச்சு. சே, என்னப்பா டீ போடுறதுக்கு குடும்பம் பிரிஞ்சு போச்சு. திருவிவிலியத்தில் நகோமி ரூத்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ரூத்து முடிந்தால் பைபிளில் போய் வாசிங்க, சரியா? மருமகள் மாமியாருக்கு எடுத்துக்காட்டானவர்கள் தான் திருவிவிலியத்தில் காணப்படுகின்ற யாரு? நகோமி என்பவர் மாமியார், ரூத்து என்பவர் மருமகள். நகோமி தன்னுடைய 2 மகன்களை இழந்து விடுகிறார். ஐயோ, 2 பையன்களை இழந்துட்டோம். மருமக ஓர்போ மூத்த மருமகள், இரண்டாவது மருமகள் ரூத்து. இந்த 2 பேர்கிட்டையும் சொல்றா, என் பையனை நான் பறி கொடுத்துட்டேன், நீங்களும் பறி கொடுத்துட்டீங்க, 2 பேரும் உங்க அம்மா வீட்டுக்கே போயிருங்க, என் கூட இருந்து நீங்க கஷ்டப்பட வேண்டாம். அப்பொழுது மூத்த மருமகள் கன்னத்தில் முத்தமிட்டாள். என்ன செய்யறா? மூத்த மருமக கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு அப்பாடா தப்பிச்சோம் சொல்லி அம்மா வீட்டுக்கு போயிடுறா.
இரண்டாவது மருமகள் ரூத்து. அவளைத்தான் இன்று எடுத்துக்காட்டாக திருவிவிலியம் பேசுகிறது. நான் உங்கள் முன்னிலையில் எடுத்துக்காட்டாக பேசுகிறேன். ரூத்து, உன் வீடு என் இல்லம். ரூத்து அதிகாரம் 1 இறை வார்த்தைகள் 6 முதல் 18. வீட்டுக்கு போய் வாசித்து பாருங்க, சரியா? ரூத்து அதிகாரம் 1 இறை வார்த்தைகள் 6 முதல் 18 முடிய சொல்றார். என் இல்லம் உன் இல்லம் போல, உன் இனம் என் இனம், இனி உங்க ஊரு தான் என் ஊரு, நான் திரும்பி செல்ல மாட்டேன், முதுமையிலும் என் மாமியாரை தள்ளிவிட மாட்டேன். ரூத்து கூறிய வார்த்தை தன் மாமியாரிடம், முதுமையிலும் என் மாமியாரை நான் தள்ளிவிட மாட்டேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் உண்மைதான். நீங்கள் உங்களுடைய வயது வேறு, அவர்களுடைய வயது வேறு. புரிவதற்கு இருவருக்கும் புரிதலில் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் மனமுடித்து உங்களை அதான பார்த்து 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 கட்டுறாங்க. இவன் நல்லா பார்த்துக்கிருவாமா? அதான் மறு மகள். மகள் போய்விட்டாலும் எனக்கு மகளுக்கு பதிலாக என் மகன் மூலமாக புதிய ஒரு மகள் கிடைத்திருக்கிறாள் என்று நாம் கூறுகிறோம். 3 கேள்விகள், சரியா? இன்றைக்கு அந்த காலகட்டத்தை அப்படியே நான் யோசித்து பார்க்கிறேன். கயிற்று கட்டிலில் நிலாவை பார்த்து கொண்டே காற்றோத்துடன் கதை சொல்லும் தாத்தா பாட்டிகள் எங்கே? இப்ப எல்லாரும் செல்ல காட்டி தானே சாப்பாடு கொடுக்கியே, ஆமா இல்லையா? எங்க பாட்டிலாம் இடுப்புல தூக்கி வச்சு நிலாவை பாறையா அப்படியே கடற்கரை ஓரமா போய் சோறு ஊட்டுனாங்க. இன்னைக்கு ஏ பாட்டிக்கிட்ட போவாத. நேற்று இன்னொரு அம்மா கண்ணீர் வடித்து என்கிட்ட சொல்றாங்க, அவ பிள்ளைய என்கிட்ட விடவே மாட்டுக்கிறாங்க ஃபாதர். இந்த அவல நிலை நம் ஊரிலும் இருக்கிறது. இன்னும் எத்தனை குடும்பங்கள் தெரியவில்லை. ஒரு அம்மா என் முன்னாடி கண்ணீர் வடித்து கூறிய செய்தி நேற்று. எனக்கு எப்படித்தான் தெரியல, மறையுரைக்கு முந்தின நாள் ஏதாவது ஒரு அனுபவத்தை கடவுள் கொடுத்து விடுவார். இது நடந்தது நேற்று. பேர பிள்ளைகிட்ட என்ன பார்க்குது, என்ன பார்க்காம போகுது கேட்டா, எங்க அம்மா உங்ககிட்ட போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
முதல் நாள் பள்ளியில் கொண்டுவிடும் ஒரு தாத்தா பாட்டிக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி இன்று கிடைக்கிறதா? சின்ன பிள்ளையில முதல்ல யார் ஸ்கூலுக்கு கொண்டு விடுவா தெரியுமா? பெற்றோர்களை விட தாத்தாவோ பாட்டி தான். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, கொண்டு விடுவாங்க. பெற்றோர் கண்டிக்கின்ற பொழுது தாத்தா பாட்டி தான், ஏ விடு, ஏ விடு என்று பராமரித்த காலம். நீ தொடாத, உனக்கு என்ன, என் பிள்ளைய நான் கண்டிக்கிறேன், உனக்கு என்ன, மூலையில் போய் கிட. இளைஞர்களை பார்த்தால் முன்னாடிலாம் எவ்வளவுதான் லேட்டா பசங்க பேர பிள்ளைகள் வந்தாலும் தாமதமாக வீட்டிற்கு வந்து கதவை தட்டியவுடன் முதலாளாய் கதவை திறந்து, ஏண்டா லேட்டு, ஏண்டா லேட்டா வந்த என்று கேட்டால் இப்போ என்ன சொல்லுவோம்? நொய்யு நொய்யுன்னு வந்துக்கிட்டு கிளட்டு ப தூர, நான் லேட்டா வந்தா என்ன, முன்னோட்டி வந்தா உனக்கு என்ன? அக்கறையுடனும் பாசத்தோடனும் இருக்கும் இந்த உறவை உதறி தள்ளிவிட்டு, எங்க வீட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு எங்க குடும்பத்துக்குள்ள. என்ன தெரியுமா? கல்லறை பக்கத்து வீட்டுக்காரியோட பெருசா கட்டணுமா? கல்லறை பக்கத்து வீட்டுக்காரியோட பெருசா கட்டணுமா? பாத்தீங்களா? இருக்கின்ற பொழுது இறங்காத உங்கள் மனது இல்லாத பொழுது அவர்களுக்கு மாடி மாடியாய் கல்லறைகள் கட்டி என்ன பயன் சொந்தங்களே? கஷ்டம்தான். கடைசி நேரத்துல வாட, அப்படித்தானே? அவங்க பக்கத்துல போனாலே துர்நாற்றம். கஷ்டம்தான் மருமகளுக்கு அல்லது பிள்ளைகளுக்கு. அதனால ஒரு ஆள் சம்பளம் கொடுத்து பார்க்குறோம். வெளிநாட்டில் இருப்போம், பார்க்க முடியாது. சாமி இவ்வளோ பேசுறீல, வந்து பாருங்க, அப்பந்தான் தெரியும். இது இன்னொரு தரப்பினர் கூறலாம். ஆனால் பார்க்கின்றவர்களையும் பார்த்திருக்கிறேன். கடைசி காலம் வரை முதியோர்களை, தன் தாத்தா பாட்டிகளை தன் கை கொண்டு பிஎல்இ மூத்திரத்தை எடுத்து, நேற்று ஒரு வீட்டுக்கு அவஸ்தை கொடுக்க போனேன். மகள் ஒருவள் தான் அவஸ்தை கொடுக்க போன இடத்துல புண்ணு பக்கத்தில் என்னால் நிற்க முடியல. சரியா? தன் சொந்த வீட்டில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது முறையாக நான் அவஸ்தை போட போனேன். சொந்த வீட்டில் தன் தகப்பனை இன்று வரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் அன்பின் சொந்தங்களே, கடவுளால் செய்ய முடியாத ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? அது என்ன? கடவுளால் எல்லாம் செய்ய முடியும் என்று நம்புறீங்க, அப்படித்தானே? ஆனால் கடவுளால் செய்ய முடியாத ஒன்று இருக்கிறது.
நீங்க கேட்டா மறுக்க முடியாது, மறுப்பு தெரிவிக்க முடியாது. என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். இறைவன் நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவார். அதை மன்னித்து விடுவார், மறந்து விடுவார். ஆனா நீங்கள் செய்த புண்ணியங்கள் இறைவனால் மறுக்க முடியாதாம். நீங்கள் செய்த புண்ணியங்கள் இறைவனால் மறுக்க முடியாதாம், மறைக்க முடியாதாம். இறைவன் அவர்களை உயர்த்துவார். ஆம் அன்பின் சொந்தங்களை, நாமும் நம் வீட்டில் உள்ள சொந்தங்களை, தாத்தா பாட்டிகளை உயர்வாக கருதுகிறோமா? அவர்களை அரவணைத்து வழிநடத்துகிறோமா? புண்ணியங்களை சேர்ப்பவர்களாக இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென். நாம் எல்லோரும் இணைந்து ஒரே விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.